பத்தொம்பது இருபது டேட் கேட்டிருந்தோம் அந்த அந்த தேதியில் தளபதி அவர்கள் பார்க்க போகிற விவசாயம் சந்திக்க போகிறாரு அந்த பந்தோபஸ்து கேட்டோம் இருபதாம் தேதி பண்ணிக்கலாம் கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு எஸ்பி சொல்லியிருக்காங்க அவர் தகுந்தோம் இருபதாம் தேதியில் அந்த பிளேஸில் ஏகனாபுரம் பிளேஸ்லையோ இல்லை பக்கத்தில் இருக்கிற ஒரு பிளேஸ்லையோ மார்க் பண்ணி தரேன்ட்டுருக்காங்க அந்த இடத்துல தளபதி அவர்கள் தலைவர் அவர்கள் அந்த விவசாய மக்கள் சந்திக்கிறதுக்காக வர்றாரு கேட்டுப்பாடுகள் கட்டுப்பாடு எதுவுமே இல்லை டைமிங் டைமிங் ஒன்றும் கன்ஃபார்ம் பண்ணல மேபி ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்கிறேன் காவல்துறை தரப்பில் பல்வேறு கட்டுப்பாடுகள்லாம் வீசிருக்கு எந்த கட்டுப்பாடுமே இல்லை எந்த கட்டுப்பாடு இது எந்த கட்டுப்பாடும் இல்லை அந்த பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு அந்த பத்தாம் தேதி ப்ரோக்ராமில் எந்த இடத்துல வேணாலும் மீட் பண்ணலாம் பரந்தூர் மக்களை நீங்கள் சந்திக்க வரீங்க பரந்தூர் மக்களை சந்திச்சுக்கலாம் அது இப்படி வெளியிலேருந்து ரசிகர்களை வருவாங்க பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் ஒரு இடத்துல செக் போஸ்ட் போட்டுருக்கோம்

அவரோட அட்வைஸ்லாம் கேட்டிருக்கோம் கைட்லைன்ஸ்லாம் கேட்டிருக்கோம் அந்த சூழ்நிலை தகுந்த மாதிரி ஒரு மணி நேரமாக ரெண்டு மணி நேரமாக மூணு மணி நேரம் வாங்குறது